ஐயா, சில விஷயங்கள் உங்கள்கிட்ட ஒரு 3 விஷயங்களை பேசணும். இன்னைக்கு இருக்கிறது வந்து உண்மையான அதிமுகவுல உண்மையான ஒரு தலைமையை நான் பார்த்தேன்னா நான் உங்களை மட்டும் தான் பார்த்தேன்.
பேச.
அடிமட்ட தொண்டர்ல வந்து மத்தியில எல்லாத்தையும் கூட்டி வச்சு பேசுறீங்க பாத்தீங்களா? இது வந்து பாத்தீங்களா நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்துட்டு இருக்கும்போது இப்ப எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவர் ZoomMeeting ஐயா பண்றாரு, இதே வேலையை ஒவ்வொரு ஒன்றிய செயலாளரும் இந்த மாதிரி மக்கள்கிட்ட போய் நேரில் போய் பாக்காட்டி கூட இந்த மாதிரி ஒரு ZoomMeeting மக்களை அரவணை செஞ்சிருக்கலாமே கிரவுண்ட்ல. இன்னைக்கு தோத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து நான் சரி பண்றேன்றது தப்பு. நீங்க முதலமைச்சரா இருக்கும் போதே உங்களால சரி பண்ண முடியல, தோத்ததுக்கு அப்புறம் எப்படி நீங்க சரி பண்ண முடியும்? இது என்ன, இது எங்க, இது எதனால அப்படின்னா, இது ஏதோ ஒரு கட்சியை கையில எடுத்துக்கிட்டு நம்ம பண்ணணும் அந்த மாதிரி இருக்கணும். ஒரு நீங்க சொன்னீங்க ஒரு மீட்டிங்ல, தலைமை வந்து ஒரு தலைமை ஏற்ற தலைமை வந்து ஒரு ஒற்றை தலைமை நோக்கி நகன்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னீங்க.
ம்.
ஆனா இவங்க கிட்ட கொடுத்துட்டு நகன்றா நகராடி அப்படியே ஒண்ணு நல்லதாங்க, ஒண்ணு பஞ்சாயத்துல.
ம்.
ஏன்னா இது வந்து நகன்றாலும் ஒண்ணுதான், நகராடி இவங்க இருக்க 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 இன்னும் வாக்கு வங்கி குறையத்தான் செய்யும்.
ம்.
தயவு செஞ்சு இவங்களை வந்து அவங்களை நீங்க விளக்கிறீங்க, நீங்க ஒரு லெட்டர் தயார் பண்ணுங்க, அவங்க அவங்கள விளக்குறது? நீங்க லெட்டர் ரெடி போடுங்க, நீங்க அடிப்படை தொண்டரியா, எம்ஜிஆர் காலத்துல இருந்தவங்க, இவங்களை இப்போ வந்தவங்கயா, நீங்க லெட்டர் உங்க லெட்டர் போடுங்க, இன்று முதல் துணை ஒருங்கிணைப்பாளரையும் ஒருங்கிணைப்பாளரையும் நான் தகுதி நீக்கம் செய்யறேன், இது வந்து அடிப்படை தொண்டர்கள் விரும்பி செஞ்சாங்கன்னு சொல்லுங்க, நாங்க வரோங்க, நாங்க உங்களுக்கு இதுக்கு வரோம், சப்போர்ட்டுக்கு வரோம்.
ம்.
என்னங்க நடக்குதுங்க? ஒரு டிஎம்கே இனிமேல் வந்து டிஎம்கே அவங்க அசைக்க முடியாதுங்க, வாய்ப்பே இல்லை.
ம்.
ஏன்னா அவங்க 10 வருஷமா கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. ஆனா இப்ப இனிமேல் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது காரணம் அப்படின்னா சரியான தலைமை வந்தாதான். நீங்க வந்து இம்மிடியட்டா கையில எடுத்துட்டு நீங்க யோசிக்காதீங்க, தயவு செஞ்சு யோசிக்காதீங்க, நீங்க களத்துல இறங்குங்க.
விக்னேஷ் பேசுறேன் சார். சார் அதாவது வந்து இங்க எல்லாரும் சொல்ற மாதிரி இந்த ஏடிஎம்கேல இப்போ பாத்தீங்கன்னா ரெட்டை தலைமை இருக்கு. அது எப்படின்னா இப்ப முன்னாடி நான் எனக்கு வயசு கம்மி தான், எனக்கு 27 வயசு தான். பட் இருந்தாலும் எம்ஜிஆரோட மறைவுக்கு பிறகு வந்து இந்த அதிமுக ரெண்டா பிளக்கும் போது இந்த மாதிரி நிறைய கட்சி ரெண்டும் பிரிஞ்சு சின்னம் மாறி அதுக்கப்புறம் திருப்பி 91ல வந்து இது பண்ணாங்க. அது மாதிரியே வந்து கட்சி வந்து ஒற்றை தலைமையா ஒற்றரா வந்து எல்லாருக்குமே வந்து சிறப்பா பண்ணணும் அப்படின்னு இருந்து பண்ணானா நம்ம கண்டிப்பா வந்து ஜெயிக்கலாம்.
ம்.
ஏன்னா என்னைக்குமே நம்ம கட்சி வந்து என்னைக்குமே வந்து இந்த கூட்டணியோட வச்சு அதனாலதான் ஆட்சி அமைச்ச மாதிரிலாம் பண்றது இல்லை.
ம்.
திமுக மாதிரி பண்ணது இல்லை.
ம்.
அதிமுக பாத்தீங்கன்னா வரலாறே ஸ்வைப்பு தான்.
ம்.
எல்லா தடவுமே அம்மா வந்து பாத்தீங்கன்னா 220 200, 2013 கூட 203 தொகுதி, 2016ல யாருமே வச்சுக்கல.
ம்.
சோ அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு தில்லா யார் வந்தாலும் பாத்துக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு இருக்கிற மாதிரி ஒரு தலைமை மிக்க ஒரு இதுவா வேணும். என்னன்னா கடைசி நேரத்துல வந்து இவங்க அந்த அம்ச இடஒதுக்கீடு அதுக்கப்புறம் வந்து அவங்க சொன்ன அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ எல்லாம் வந்து நிறைய தென் மாவட்ட மக்கள்கிட்ட போய் சேர்க்கல அவங்க. அதனாலதான் மிகப்பெரிய இது.
ம். ம்.
இப்போ ஒரு விஷயம் நம்ம பண்றோம்னா பண்ணல. அவங்க வந்து என்னன்னா இப்போ வந்து இப்போ ஆளுங்கட்சியா இருக்கும் திரு ஸ்டாலின் அவர்களோட அந்த குற்றச்சாட்டு அவங்க வந்து சொல்றதுக்கு அதுல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு மட்டுமே தான் அவங்க வந்து டெய்லியும் சொல்லிட்டு இருந்தாங்க தவிர நம்ம திட்டம் என்ன, நம்ம எப்படி பண்ணுவோம் அப்படின்றது நிறைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கல. அதுவே வந்து இது பண்ணல. இப்ப வன்னியர் இடஒதுக்கீடுலாம் பாத்தீங்கன்னா அந்த பெல்ட்ல வந்திருக்கலாம். ஆனா அந்த மக்கள் நிறைய பேர் எடுத்து செல்லாததுதான் வந்து பெரிய இது. ஆனா இருந்தாலுமே வந்து
இல்ல, என்னன்னா அடிமட்ட கட்சிக்காரங்க கிளை அளவுல இருக்கிறவங்க அடிப்படை உறுப்பினர்களுக்கு வந்து ஒரு அதிருப்தி, இவங்க மேல வந்து ஒரு திருப்தியான இவர்களுக்காக இறங்கி நம்ம பணியாற்றலாம், அப்படி நம்ம பணியாற்றணும்னா நிச்சயமா இந்த கட்சிக்கும் அவர்களுக்கும் எதிர்காலம் இருக்கிறதாக அவங்க நம்பல.
ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கலாம். இப்ப இவங்க அந்த அமமுக வந்து ஒரு ஓட்டெல்லாம் வந்து இவங்க வாங்கணும், அமமுக பிரிஞ்சு போயிட்டாங்க, ஓகே, நம்ம அந்த ஓட்டெல்லாம் வாங்கணும்னா அந்த அளவுக்கு கிரவுண்ட் ஒர்க் நிறைய பண்ணணும். இப்ப வந்து இப்போ ஒரு ஸ்டாலின் அவர் பாத்தீங்கன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர் வந்து போன அக்டோபர் நவம்பர்ல இருந்தே அவர் கிராம சபை போனாரு. அதுல போயிட்டு அதுல நிறைய விஷயங்கள் என்னன்னா பேசிக்கலாம், மாத்தி பேசிக்கலாம். ஆனா அந்த களப்பணி வரைக்கும் முன்னாடியே பண்ணிட்டாரு, நிறைய பண்ண ஆரம்பிச்சாரு.
அதாவது திமுக எப்படி வேலை செஞ்சாங்கன்னா எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் நழுவ விடல அவங்க.
அதுதான் சார், அதுதான்.
அதாவது நோ ஸ்டோன் is untouched அப்படிம்பாங்க. இதுக்கு இந்த முறை நம்ம ஆட்சிக்கு வருவதற்கு வாக்களிப்பதற்கு மக்கள் தயாராக இருந்தாங்க, அதிமுக தொண்டர்கள் தயாராக இருந்தாங்க.
இவங்க
அதை வழிநடத்துவதற்கு தகுதியானவர்களாக இவங்க இல்ல. பல பேர், நான் இபிஎஸ் ஆதரவாளரும் கிடையாது, ஓபிஎஸ் ஆதரவாளரும் கிடையாது, சசி ஆதரவாளரும் கிடையாது. என்ன ஒரே ஸ்டாண்டு, தொண்டர்களால ஒரு தலைமை ஏற்படுத்தப்படணும். அதுல யார் வந்தாலும் நம்ம அவங்கள வந்து ஏத்துக்கலாம்.
அதுதான்
அப்படி தேர்தல் நடக்கிற பொழுது நான் போட்டியிடுவேன், இவ்வளவுதான். இதை தாண்டி ஏன்னா பல நேரத்துல நம்ம ஒரு விவாதங்கள்ல ஒரு கருத்து சொல்லையில இவங்க இப்படி தப்பு பண்ணிட்டாங்கன்னா உடனே என்ன போட்டுறாங்கன்னா, அப்படின்னு இவர் அவருக்கு ஆதரவாளரோ, ஏன்னா இவர் தப்பு பண்ணிட்டாருன்னு பேசுறது.
அது இவங்க புதிய
இவங்க பண்றதே திட்டமிட்டு என்னன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள கேம் ஆடுறாங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அடிச்சுக்கிறாங்க. இன்னைக்கு ரெண்டு பேரும், இன்னைக்கு ஒண்ணும் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாள் கிடையாது, இவரா சும்மா ஒரு காரணத்தை சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போறாரு, கொஞ்சம் கொலா வைக்கிறாங்க.
என்ன நடக்குதுன்னே தெரியல.
இது இவங்களுக்குள்ள சண்டை இல்லாம இருந்திருக்கலாம்ல.